சாய் பக்தர்களுக்கும் சாய் உறவுகளுக்கும் மனமார்ந்த வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடியது சீரடி சாய்பாபா கோவிலின் பற்றி உங்களுக்கு தெரியாத சில உண்மைகளை இன்று நாம் முழுமையாக பார்க்க போகின்றோம். மதம், மொழி, இனம் போன்ற அடையாளங்களை கடந்து வலியவர்களுக்கு அற்புதம் செய்யும் தெய்வமாக போற்றப்படுகின்றார் சீரடி சாய்பாபா. இந்தியாவில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கைக்கு பிறகு சீரடிக்கு தான் அதிக பேர் வருவதாக முக்கிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. மும்பையில் இருந்து சுமார் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சீரடி என்ற இடம் சாய்பாபாவின் வீடு என்று அறியப்படுகிறது. சாய்பாபாவை ஒரு தடவை தரிசனம் செய்தாலே நம் பாவங்கள் தொலைந்துவிடும் என்கின்ற நம்பிக்கை உண்டு. மனிதர்கள் மத்தியில் மனிதர்கள் மத்தியில் வாழ்ந்து மறைந்த தெய்வங்களாக பல மகான்கள் இருந்த போதிலும் மதம், மொழி, இனம் போன்ற அடையாளங்களை கடந்து வலியவர்களுக்கு அற்புதம் செய்யும் தெய்வமாக போற்றப்படுகின்றார் சீரடி சாய்பாபா. அற்புதங்களை சாய்பாபா மட்டும் செய்வதில்லை, சீரடியில் உள்ள பல விஷயங்களும் அற்புதங்கள் நிறைந்ததாக உள்ளன. சரி வாருங்கள், யாரும் அறிந்திடாத அந்த அற்புதங்களை பார்ப்போம். இனிப்பான வேப்பமரம். சாய்பாபா ஷீரடிக்கு வந்தபோது அவர் தனது பெரும்பாலான நேரத்தை ஒரு வேப்பமரத்து அடியின் கீழ் கழித்தார். அது இப்போது குருஸ்தான் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு புராணத்தின்படி சில கிராமவாசிகள் ஒரு வேம்பு மரத்தின் அருகே நிலத்தை தோண்டத் தொடங்கிய போது சாய்பாபா, இந்த இடம் உங்களின் மூதாதையர்கள் ஓய்வெடுக்கும் இடம் என்று கூறி நிலத்தை தோண்ட வேண்டாம் என்று சொன்னார். நீங்கள் எப்போதாவது ஷீரடிக்கு சென்று மரத்திலிருந்து விழுந்த வேப்ப இலையை ருசிக்க வாய்ப்பு கிடைத்தால் முதலில் அதை சுவைத்து பாருங்கள்.
வேப்பிலையில் சுவை நீங்கள் நினைத்தது போல கசப்பாக இருக்காது, இனிப்பாக இருக்கும். மேலும் வேப்ப இலையை பெறுவதற்கு, அப்படி வேப்ப இலையை பெற்றவர்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை, நம்பிக்கையான வாழ்க்கை இருப்பதோடு எந்த நோய்களாக இருந்தாலும் அவர்களை அண்டாது என்பது அங்குள்ளவர்களின் நம்பிக்கை. அடுத்ததாக ஆல்கஹால் இல்லாத நகரம் shirdi. ஷீரடியில் மதுவை குடிப்பதற்கான முறைகள் வேறு மாதிரி இருக்கும். நகரங்களில் பெரும்பாலான இடங்களில் ஆல்கஹால் விற்கப்படுவதில்லை. சாய்பாபாவின் உண்மை பெயர் இன்னும் யாருக்கும் தெரிவதில்லை. மக்கள் அவரை வணங்கி பல வருடங்கள் கழித்து சாய்பாபாவின் உண்மையான பெயர் என்ன என்பது யாருக்கும் தெரியாது. அவர் உடையணிந்த விதம் காரணமாகவே மக்கள் அவரை பக்கீர் என்று அழைத்தார். முதன் முதலில் சாய் என்று ஒரு கோவில் பூசாரி அழைத்தார். சாய் என்று ஒரு பூசாரி தான் முதல் முதல்ல அவரை அழைத்தார். வாய்வழி கதைகள் மட்டுமே கூறப்படுகின்றன. ஆனால் அவருடைய உண்மை பெயர் என்ன என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது. ஷீரடியில் வாழ்ந்த சாய்பாபா அவருக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்தது. அது எப்போது வந்தது, யாரால் கற்றுக்கொண்டார் என்பதை இன்று வரை யாருக்கும் தெரியாது. சாய் சீரடிக்கு சிறப்பு ரயில்கள் உண்டு. சாய்பாபாவின் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அவரை காண ஷீரடிக்கு செல்கின்றார்கள். இந்த காரணத்திற்காக இந்திய ரயில்வே நாடு முழுவதும் பல்வேறு நகரங்களிலிருந்து சிறப்பு ரயில்களை ஷீரடிக்கு அனுப்புகின்றன. சாய்நகர் shirdi சாய்நகர் shirdi ரயில் நிலையத்தை இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தும் எளிதாக அடைய முடியும். இந்தியாவில் கிழக்கில் உள்ள பூரியில் இருந்து மேற்கில் ஷீரடிக்கு வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பயணிக்க முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ரெண்டே நாளில் நீங்கள் ஷீரடிக்கு போயிடுவீங்க.
உங்கள் ஊரிலிருந்து எதற்காக போக வேண்டும் என்று கவலைப்பட வேண்டாம். அனைத்து நகரங்களிலும் ஷீரடிக்கு என்று சிறப்பு ரயில் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறத விட ட்ரெயினில் போனீங்கன்னா உங்களுக்கு செலவு ரொம்பவே குறைவாக இருக்கும். ஸோ உங்கள் குடும்பத்தில் நிறைய பேர் நீங்கள் போனோம் அப்படின்னா ட்ரெயின் தான் உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு விஷயம். ஃப்ளைட்டுன்றது ஸோ குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட டைமில் நமக்கு கிடைக்கும். அதுவும் ரொம்ப மலிவான விலையில் கிடைக்கணுன்னா நம்ம ரொம்ப வெயிட் பண்ணணும். ஆனால் நீங்கள் ட்ரெயினில் போனீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் ஆகும், இல்லை ஒரு மூணு நாள் ஆகும். ஆனால் உங்களுக்கு விலை வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். கல்வி அறிவு. shirdi நாட்டில் அதிக கல்வி அறிவு பெற்றுள்ள நகரமாகும். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நகரத்தில் சராசரி கல்வி அறிவு விகிதம் எழுபது சதவீதமாக இருந்தது. இது ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதமாக தேசிய கல்வி அறிவு விதத்தை விட உயர்வு. ஸோ இந்தியாவில் அதிக கல்வி அறிவு கொண்ட ஒரு நகரமாகவும் அது பார்க்கப்படுது. சாய்பாபா கோவிலின் கட்டுமானமும் உரிமையும் பார்ப்போம். சாய்பாபா பூ உலகை விட்டு மறைந்த அந்த நாள் பல மாதங்கள் அல்லது அவர் மறைந்த நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு, அவர் உயிர் பிரிந்த நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஷீரடியில் உள்ள சாய்பாபா கோவில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சீரமைக்கப்பட்டது. இந்த ஆலயம் நாக்பூரை சேர்ந்த கோடீஸ்வரராக இருந்த ஸ்ரீமந்த் கோபால் ராவ் என்பவர்களுக்கு சொந்தமான இடம். சாய்பாபாவின் பெரிய பக்தராக இருந்த அந்த பணக்காரர் பாபா மறைந்த பின்னர் ஒரு கோவில் கட்ட முடிவு செய்தார். இருப்பினும் இப்போது இந்த கோயில் ஸ்ரீ சாய்பாபா சான்ஸ்தான் அறக்கட்டளையின் கீழ் இயங்கி வருகின்றன. ஆந்திராவில் திருப்பதிக்கு பிறகு உலகமெங்கும் உள்ள இரண்டாவது பணக்கார கோவில் சாய்பாபா கோவில் தாங்க. ஒரு அறிக்கையின்படி சாய் கோவிலில் ஆசீர்வாதம் பெற தினமும் சுமார் அறுபதாயிரம் பேர் ஷீரடிக்கு வருகின்றார்கள். ஒரு சிட்டுக்குருவியின் காலில் கயிற்றை கட்டி இழுப்பது போல பக்தர்களை தன் பக்கம் இழுப்பேன் என்று ஷீரடி சாய்பாபா அடிக்கடி சொல்வதுண்டு. அதை உறுதிப்படுத்துவது போல shirdi எங்கும் இருக்கின்றார் என்று தெரிவிக்கின்றார்.
கூட்டங்கள் அலைமோதி வருகின்றன அவரை பார்க்க. சிலருக்கு பாபாவை பற்றி துளி அளவு கூட எந்த விஷயமும் தெரிந்திருக்காது. ஆனால் அவர்களை மிக குறுகிய காலத்தில் சாய்பாபா தனது அதிதீவிர பக்தர்களாக மாற்றியிருக்கின்றார். சாய்பாபாவை நம்பினால் உங்களுக்குள்ளும் அதிசயங்களை நடத்துவார். நிச்சயமாக இந்த கதை அவரோட பற்றின யாருக்கும் தெரியாத ஒரு சில விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை எப்படி இருக்குது அப்படின்றத கீழே சொல்லுங்கள். முடிஞ்சால் ஒருத்தருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓம் சாய்ராம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சாய்பாபா சேனல். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.